வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. வீடு வரை
அனைத்து தமிழ் பெருங்குடி மக்களுக்கும் பணிவார்ந்த வணக்கம். இன்று ஜனவரி 5ஆம் தேதி 2025 காரைக்கால் நகர காவல் நிலையத்தின் சார்பாகவும், காரைக்கால் திருநள்ளாறு காவல் நிலையத்தின் சார்பாகவும், காரைக்கால் விஜய் அம்மா உதவுங்கரங்கள் அறக்கட்டளையின் சார்பாகவும், மயிலாடுதுறை மயிலை கருணை கரங்கள் அறக்கட்டளையின் சார்பாகவும் இன்று 3 ஆதரவற்ற அனாதை உடல் நல்லடக்கம். எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து தன் காலத்தை இறுதி காலத்தில் காரைக்காலிலே யாசகம் எடுத்து யாசக காசிலே உணவுண்டு தன் காலத்தை கழித்து வந்தவர் வயது முதிர்ச்சி காரணத்தினால் 3 பேரும் பல்வேறு தேதிகளில் இயற்கை எய்தினார்கள். அவங்க குடும்ப காவல்துறையின் சார்பாக எவ்வளவோ அறிவிப்பு கொடுத்தும் அவங்க குடும்பத்தார் யாரும் தேடி வராத காரணத்தினால் இன்று இந்த 3 தெய்வ பிரசாதங்களும் நல்லடக்கம் செய்திருக்கிறோம்.
வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. ஆடும் வரை ஆட்டம், ஆயிரத்தில் நாட்டம்.
இந்த 3 பேருமே ஒருவர் திருநள்ளாறிலே யாசகம் எடுத்து யாசக காசிலே உணவுண்டு தன் காலத்தை கழித்து வந்தார். அவர் உடல்நிலை மோசமான நிலையில் திருநள்ளாறு காவல் நிலையத்தின் சார்பாக காரைக்கால் அரசு தலைமை மருத்துவமனையில் சிகிச்சை சேர்த்திருந்தார்கள். அவர் யாசகம் எடுத்த காசிலே உணவு உண்காமல் வெறும் மது மட்டுமே அறிந்து வாழ்ந்து வந்ததனால் உடல்நிலை மோசமான நிலையில் காரைக்கால் அரசு தலைமை மருத்துவமனையில் இயற்கை எய்தினார்கள். அதுபோல் காரைக்கால் நகரப்பகுதியில் ஒருவர் யாசகம் எடுத்து வந்தார். யாசக காசிலே உணவு உண்ணாமல் மதுவை மட்டுமே அறிந்து தன் காலத்தை கழித்து வந்த அந்த ஐயா உடல்நிலை மோசமான நிலையில் காரைக்கால் நகர காவல் நிலையத்தின் சார்பாக அவரை மீட்டு அரசு தலைமை மருத்துவமனையில் ஒப்படைத்திருந்தார்கள். அவருடைய உடல்நிலை மோசமான நிலையில் சிகிச்சை பலனளிக்காமல் இயற்கை எய்தினார்கள். இன்னொருவர் காரைக்கால் புதிய பேருந்து நிலையத்தில் இறந்த நிலையில் காணப்பட்டார். அவர் உடலை காரைக்கால் நகர காவல் நிலையத்தின் சார்பாக மீட்டு அரசு தலைமை மருத்துவமனையில் ஒப்படைத்திருந்தார்கள். இந்த 3 பேருமே பல்வேறு தேதிகளில் இருவர் காரைக்கால் தலைமை அரசு மருத்துவமனையில் இறந்தார்கள். ஒருவர் அரசு காரைக்கால் புதிய பேருந்து நிலையத்தில் இறந்த நிலையில் கிடந்தார். இந்த 3 பேருமே காவல்துறையின் சார்பாக எவ்வளவோ அறிவிப்பு கொடுத்தும் அவங்க குடும்பத்தார் யாரும் தேடி வராத காரணத்தினால் இன்று காரைக்கால் விஜய அம்மா உதவும் கரங்கள் அறக்கட்டளையின் சார்பாகவும் மயிலாடுதுறை மயிலை கருணை கரங்கள் அறக்கட்டளையின் சார்பாகவும் காரைக்கால் நகர காவல் நிலையத்தின் சார்பாகவும் காரைக்கால் திருநள்ளாறு காவல் நிலையத்தின் சார்பாகவும் காரைக்கால் விஜயம்மா உதவும் கரங்கள் அறக்கட்டளையின் சார்பாகவும் இந்த 3 ஆதரவற்ற தெய்வ உடலை நல்லடக்கம் செய்திருக்கிறோம்.
ஆடும் வரை ஆட்டம், ஆயிரத்தில் நாட்டம், கூடி வரும் கூட்டம் கொள்ளி வரை வருமா, வீடு வரை உறவு.
இப்படி சொந்த சாதி கைவிட்ட நிலையில், சொந்த மதமும் கைவிட்ட நிலையில், பெத்தவங்க கைவிட்ட நிலையில், சொந்த பிள்ளைகள் கைவிட்ட நிலையில், இப்படி யாரும் இல்லாத இந்த தெய்வ மனிதர்களை அல்லது தெய்வ பிரசாதத்தை இன்று நாங்கள் நல்லடக்கம் செய்திருக்கிறோம். இந்த நல்லடக்கத்துக்கு உதவி செய்த நம்ம கூட உறுதுணையாக இருந்த தஞ்சை மகாதேவன், சிலம்பு குமார், ராஜி, நமது அறக்கட்டளையினுடைய இரத்த தான மாவட்ட தலைவர் அன்பு தம்பி அபிஷேக் அவர்களும் இந்த தெய்வ உடலை நல்லடக்கம் செய்திருக்கிறார்கள். அனைவரும் சேர்ந்து எல்லோரும் கைவிடப்பட்ட நிலையில் இன்று காரைக்கால் விஜயா அம்மா உதவுங்கரங்கள் அறக்கட்டளையின் சார்பாக இந்த 3 தெய்வ பிரசாதத்தை இளப்பாற வைத்திருக்கிறோம், நல்லடக்கம் செய்திருக்கிறோம். அனைவரும் கைவிடப்பட்ட நிலையில் நாங்கள் அவருடைய மகனாக இருந்து இந்த இறுதி மரியாதை செய்திருக்கிறோம். நீங்கள் எந்தெந்த வீடியோவை ஷேர் செய்கிறீர்கள்? யாரோ நடிகர்கள் இல்லை அறக்குறை ஆடைகள் பார்த்து நீங்கள் அந்த வீடியோவுக்கு லைக் செய்கிறீங்க, கமெண்ட் செய்கிறீங்க. நாங்கள் உயிரை பணைய வைத்து எல்லாராலையும் சமூகத்தால் எல்லாராலையும் ஒதுக்கப்பட்ட இந்த ஆதரவற்றவர்களை, அனாதை உடலை நாங்கள் நல்லடக்கம் செய்து வருகிறோம். எங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கின்ற நல்ல உள்ளங்கள் எங்கள் வீடியோவை லைக் செய்து, கமெண்ட் செய்து, ஷேர் செய்யுங்கள். ஏன்னா நீங்கள் கொடுக்கின்ற ஆதரவில் தான் நாங்கள் இப்படி பல்வேறு நாங்கள் சேவையை செய்து வருகிறோம். இப்படியாக வயதான குடும்பத்தால் கைவிடப்பட்டு வீட்டை விட்டு வெளியேற்றுகிற வயதான முதியவர்கள், மனநல பாதிக்கப்பட்டவர்கள், இரத்த தானம் கேட்கின்ற நல்ல உள்ளவங்களுக்கும் நாங்கள் இப்படி பல்வேறு சேவைகளை நாங்கள் செய்து வருகிறோம். அப்படி இருக்கிற எங்களை நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோவை ஷேர் செய்யுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஆதரவுகளை பொறுத்து தான் நாங்கள் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி மக்கள் சேவை செய்து வருவோம், செய்ய முடியும். வெறுமனையே எந்தெந்த வீடியோவை நீங்கள் வைரலாக்குறீங்க. இது போல் உண்மையாக எல்லாராலையும் கைவிடப்பட்டு சாதி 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 ஆண்ட பரம்பரை அந்த பரம்பரை இந்த பரம்பரைன்னு சொல்லிக்கொண்டு சொந்த சாதி இங்கே கைவிடப்பட்ட நிலையிலும், சொந்த மதம் கைவிடப்பட்ட நிலையிலும், சமூகத்தால் கைவிடப்பட்ட நிலையிலும், சொந்தக்காரங்களால் கைவிடப்பட்டு இப்படி நிக்கதியாக அனாதையாக காரைக்கால் இறந்து கிடந்த இது அநாத உடலை நாங்கள் எடுத்து நல்லடக்கம் செய்திருக்கிறோம். அப்படியாக இந்த பார்க்கின்ற நல்ல உள்ளங்கள் பொதுமக்களை நான் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை எங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு பண்ணுங்கள். மிகுந்த பொருளாதார நெருக்கடியில் தான் நாங்கள் இந்த சேவையை செய்து வருகிறோம். அப்படியாக நல்ல உள்ளங்கள் எங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க, ஆதரவு கொடுங்க, ஆதரவு கொடுங்க, ஆதரவு கொடுங்க. இந்த மூன்று உடலை இன்று இளைப்பாற வைத்திருக்கிறோம். அன்பு உறவுகளே, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
சென்றவனை கேட்டால் வந்துவிடு என்பார், வந்தவனை கேட்டால் சென்று விடு என்பார். சென்றவனை கேட்டால் வந்துவிடு என்பார், வந்தவனை கேட்டால் சென்று விடு என்பார், சென்று விடு என்பார். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ.
ஆராரோ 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 ஆரீரோ ஆராரோ ஆரீரோ. கண்ணும் இல்ல மண்ணும் இல்ல கருவுல சுமந்தே உன்ன உயிர் தந்து உரம் தந்தே கண்ணாகத்தான் உன்னை வளர்த்தேன், என் கண்ணாகத்தான் உன்னை வளர்த்தேன். உன் உசுறு போகிறத உணர வந்தேனா என் மகனே, உன் உசுறு போகிறத உணர வந்தேனா. ஆராரோ, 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 ஆரீரோ, ஆராரோ, ஆரீரோ. கருவறை கடந்தவனே சிறையறை போகையிலே நான் சிந்திய கண்ணீர் கடல் நீரா போனதடா, கடல் நீரா போனதடா. சிலையாட்டம் ஏன் புள்ள சிதைபடும் செய்தி கேட்டு சாகாமத்தான் நிக்கிறேன், நான் சாகாமத்தான் நிக்கிறேனே. ஆராரோ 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 ஆரீரோ என் மகனே, சாமிக்கும் கண்ணில்லையா. வயித்துல சுமந்த புள்ள கயித்துல தொங்கும் முன்னே தாலாட்டு பாடிடவா நான் வந்தேன், தாலாட்டு பாடிடவா நான் வந்தேன். உத்தமனா பிறந்ததால உனக்கு இந்த நிலைமையடா, ஊரு சனம் கலங்குதடா, ஊரு சனம் கலங்குதடா. ஆராரோ, ஆராரோ.
அனைத்து தமிழ் பெருங்குடி மக்களுக்கும் பணிவார்ந்த வணக்கம். காரைக்கால் நகர காவல் நிலையத்தின் சார்பாகவும், காரைக்கால் திருநள்ளாறு காவல் நிலையத்தின் சார்பாகவும், காரைக்கால் விஜய அம்மா உதவும் கரங்கள் அறக்கட்டளையின் சார்பாகவும், மயிலாடுதுறை மயிலை கருணை கரங்கள் அறக்கட்டளையின் சார்பாகவும் இன்று 3 ஆதரவற்ற அநாத உடல் நல்லடக்கம் செய்திருக்கிறோம். இந்த 3 பேருமே குடும்பத்தால் கைவிடப்பட்டு, சொந்த சாதியாலும் கைவிட்டு, சொந்த மதத்தாலும் கைவிடப்பட்டு ஆதரவற்ற நிலையில் இறந்த நிலையில் கிடந்தார்கள். அவர் உடலை அந்தந்த காவல் நிலையத்தின் சார்பாக மீட்டு அரசு மருத்துவமனையில் வைத்திருந்தார்கள். அவர்கள் இறந்து எல்லாம் ஒரு மாசத்துக்கு மேலாயும் அவங்க குடும்பத்தார் யாரும் தேடி வராத காரணத்தினால் இந்த 3 தெய்வ உடலும் ஆதரவற்ற அநாத உடலாக அறிவிக்கப்பட்டு இந்த 3 தெய்வ பிரசாதத்தையும் இன்றைக்கி நாங்கள் நல்லடக்கம் செய்திருக்கிறோம். இன்னைக்கு இந்த நல்லடக்கத்துக்கு மயிலாடுதுறை மயிலை கருணை கரங்கள் அறக்கட்டளையின் சார்பாக நிறுவனர் அன்பு தம்பி தஞ்சை மகாதேவனும் அவருடைய துணைவியார் திரு ராஜி அவர்களும், அதுபோல அன்னை ஆம்புலன்ஸ் ஆதரவற்ற உடல் எங்கே இருந்தாலும் அதை கருணை உள்ளத்தோடு எடுத்துக்கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்து ஒரு சமூக சேவையாகவே செய்கின்ற அன்னை ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் அன்பு தம்பி வேல் அவர்களும், நமது அறக்கட்டளையினுடைய இரத்த வங்கி இரத்த குட வங்கியினுடைய மாவட்ட தலைவர், ஆதரவற்றவங்களுக்கும் எங்கே வேணாலும் உடனடியாக ரத்தத்தை ரெடி பண்ணி தருகிற அன்பு தம்பி அபிஷேக் அவர்களும், நம்மளுடைய ஆதரவற்ற உடல் நல்லடக்கம் செய்வதற்கு நமக்கு எல்லா நேரத்திலும் உறுதுணையாக இருக்கிற நம்மளுடைய அன்பு தம்பி சிலம்பரசன் அவர்களும் இன்னைக்கு இந்த மூன்று தெய்வ பிரசாதத்தை நல்லடக்கம் செய்திருக்கிறோம். நன்றி.